ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 நேற்று லைவ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். நேற்று நைட்டு லைவ்ல செம்ம சண்டை போயிருந்தது. நம்ம எல்லாருக்கும் எபிசோட்ல காமிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நந்தினி அவர்கள் வந்து எல்லாரையும் கத்திட்டு அவங்க வந்து வீட்டை விட்டு வெளியே போனதை மட்டும் தான் காமிச்சிருக்காங்க. நேற்று அந்த ஒரு மேட்ரு மட்டும் நடக்கல அப்படின்னா வீட்டுல நிறைய விஷயம் ஹைலைட்டா இருந்திருக்கும். அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம சபரி அவர்களும் கமருதீன் அவர்களும் ஒரு பெரிய சண்டை போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம திவாகர் அவர்களும் கமருதீன் அவர்களும் ஒரு பெரிய சண்டை போட்டிருந்தாங்க. VJ Parvathi அவர்களும் துஷார் அவர்களும் ஒரு பெரிய சண்டை போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி இந்த வீட்டுல ஒரு பெரிய சண்டை தான் கிரியேட் ஆயிட்டே இருந்தது. அதை வந்து நம்ம நந்தினி அவர்கள் வந்து மொத்தமா எக்ஸ்போஸ் ஆனதுனால இந்த விஷயம்லாம் வந்து மறைக்கப்பட்டதுன்னு தான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் டீம் வந்து விஜய் டிவி ப்ராடக்ட் கமருதீன் அப்படின்றதுனால கமருதீனை வந்து கொஞ்சம் காப்பாத்துறாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா நிறைய விஷயம் நேத்து அவரு எவ்வளவு தெரியுமா வன்மத்தை கக்கி இருந்தாரு. நம்ம திவாகரை வந்து ரொம்ப மட்டமா பேசியிருந்தாரு. நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, நீ லூசு மென்டலு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இஷ்டத்துக்கு அவருக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு. அது மட்டும் இல்லாம அடிக்கிறதுக்கு கையை பிடிச்சி இசுக்கிறாரு. இவர் இந்த மாதிரிலாம் பண்றாரு. ஆனா இன்னைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜேஎஸ் வந்து அவர் கண்டிப்பா ஒன்னு ரெட் கார்டு இல்லைன்னா எல்லோ கார்டு வார்னிங்காவது கொடுத்து விடுவாருன்னு தான் நினைக்கிறேன். கமருதீன் வந்து நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு என்னன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. சபரிக்கிட்டே ஒரு பெரிய சண்டை போட்டிருந்தாரு. தண்ணி இன்சார்ஜ் யாரு? நம்ம கமருதீன் அவர்கள் தான். சபரி வந்து ஹெல்ப்பர் தான். கமருதீன் தான் எல்லாத்தையும் வந்து வாட்ச் பண்ணோம். அவர் பாட்டுன்னு உள்ள போயிடுறாரு. அவர் இஷ்டத்துக்கு வந்து பொண்ணுங்க கூடயே பேசிட்டு இருக்காரு, ரேம்ப் வாக் பண்றாரு. இது மட்டும் தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அங்க நைட் என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சபரி வந்து படுத்துட்டு இருந்தாரு. அப்ப வந்து தண்ணி வந்துச்சு. உடனே தண்ணி வந்தோடனே அவர் போயிட்டு பிடிக்க போயிட்டாரு. அப்ப வந்து கமருதீன் தேடுறாரு, கமருதீன் ஆளை காணோம். நம்ம சபரி தான் வந்து ஃபுல்லா தண்ணி பிடிச்சாரு. அப்பதான் கமருதீன் உள்ள போயிருக்காரு போல. நம்ம சபரி என்ன கேட்டாருன்னா, ஏங்க உள்ள போறீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்ட்டு தான் கேட்டாரு. அதுக்கே நம்ம கமருதீன் வந்து என்ன தப்பா ப்ரொஜெக்ட் பண்றியா, நீ என்ன நீ உனக்கு தான் டைட்டில் வேணுமா, நீயே வச்சுக்கோ, என்ன இந்த மாதிரி பொய்யெல்லாம் கேம் விளையாடல, சீ போ அப்படி இப்படின்னு சொன்ன உடனே சீன்ன உடனே நம்ம சபரிக்கு வந்து டென்ஷன் ஆயிடுச்சு. சபரி என்ன சொல்லிட்டாருன்னா, சீன்லாம் சொல்லாத, எதுக்கு என்ன சீன் சொல்ற, நீ யார் என்ன சீன் சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சண்டைக்கு போனாரு. அப்ப மொத்த ஹவுஸ்மேட்ஸும் வந்துட்டாங்க. ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் வந்த உடனே அங்க இருக்கிற பஞ்சாயத்து நடந்துட்டே இருக்கு. அப்போ சபரி ஒரே ஒரு கேள்வி தான் கேக்குறாரு, உள்ள போனீங்களா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனீங்களா, இதை மட்டும் சொல்லியிருந்தீங்கன்னா போதும், இதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய சீன் கிரியேட் பண்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்பயே நம்ம கமருதீன் அதெல்லாம் கேட்கவே இல்லை. அவர் இஷ்டத்துக்கு வந்து பேசிட்டு, ஏங்க நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நான் இந்த பதவியிலேயே இல்லை, நான் போறேன், என்ன விட்டுருங்க, வாட்டர் இன்சார்ஜ் நான் கிடையாதுங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவர் ஒரு மாதிரி வேர்ட்ஸ்லாம் இருக்குல்ல, வேர்ட்ஸ்லாம் ரொம்ப விட ஆரம்பிச்சிட்டாரு. இவெல்லாம் ஒரு ஆளா, இவெல்லாம் வந்து ஓவரா பண்றான், உனக்கு தான்டா டைட்டில் வேணும், என்ன தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணி நீ வந்து டைட்டில் அச்சின்னு போனோம்னு நினைக்கிறேன், இந்த டைட்டில்லாம் உனக்கு வந்து ஒட்டுமா அப்படி இப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல, கமருதீன் ஏன் அப்படி பண்றாருன்னு எனக்கு சத்தியமா புரியவே இல்லை. அவர் வந்து இந்த விஷயத்த வந்து இவர்கிட்ட மட்டும் பண்ணல, நம்ம சபரி கிட்ட மட்டும் கமருதீன் அந்த மாதிரி சண்டை போட மாட்டேங்கிறாரு. வியன்னா கிட்ட சண்டை போட்டிருக்காரு, திவாகர் கிட்ட சண்டை போட்டிருக்காரு. இந்த மாதிரி அவருக்குன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்கு. அதாவது அரோரா, அதுக்கப்புறம் ஒரு 2-3 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 2-3 பேர் கிட்ட மட்டும் தான் அவர் வந்து கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றாப்ல. மத்தபடி யாருக்கிட்டயும் வந்து அவர் கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணல. நம்ம சபரி இன்னொரு விஷயமும் கேட்டாரு, ஏங்க நீங்க வந்து உள்ள போயிட்டு ரேம்ப் வாக் பண்ணிட்டீங்களே, அதெல்லாம் முக்கியமா? நம்மளுக்கு கொடுத்த வேலை என்னது? இங்க உட்காந்து நம்ம அந்த தண்ணி வரதை புடிச்சு உள்ள இருக்க பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ்க்கு கொடுக்கணும். அதை விட உங்களுக்கு வேற என்ன பெரிய வேலை இருக்கு, உள்ள போய் ரேம்ப் வாக்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாரு. இந்த விஷயத்தை நம்மளும் கேட்டிருக்கோம். உங்களுக்கு தண்ணி பிடிக்கிறத விட இது ஒரு பெரிய விஷயமாங்க, இதுல ஏங்க போயிட்டு டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, தண்ணி பிடிச்சிருந்தா உங்களுக்கு யூஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நிறைய விஷயத்துல கேட்டிருக்கோம். ஆனா kamurudin அதெல்லாம் காதுலயே வாங்குற மாதிரி இல்ல. திவாகர் வந்து அவர் ஒரு ஆளாவே மதிக்கலங்க. எனக்கு இதான் புரியவே மாட்டேங்குது. திவாகர் உங்களுக்கு அப்படி என்ன பண்ணிட்டாரு? வெளியே நீங்க திவாகர் மேல எவ்வளவு விமர்சனம் வேணாலும் வச்சுக்கலாம். ஆனா உள்ள வந்து நீங்க மொத்த பேருமே கண்டஸ்டன்ட்ல வந்து ஈக்குவாலிட்டி தான் இருக்கு. யாரும் வந்து மேல யாரும் கீழே அப்படிலாம் கிடையாது. நீங்க எப்படி ஒரு போய் லூசு மென்டலு அப்படின்னு பைத்தியம் அப்படின்னு சொல்லி திட்டுறீங்க? எனக்கு அதான் புரியவே மாட்டேங்குது. அங்க வந்து நம்ம நந்தினி, விஜே பார்வதி அவங்களாம் வந்து உட்காந்து பேசியிருக்காங்க. அப்ப திவாகர் அங்க உட்காந்துருக்காரு. விஜே பார்வதி வந்து நீங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க நம்ம திவாகர் வந்து போகாம அங்கேயே தான் உட்காந்துட்டு இருந்தாரு. நம்ம kamurudin வந்து எழுந்து வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கை பிடிச்சி இருக்கும்போது என்னெல்லாம் சிக்காதுன்னு சொல்லிட்டு அங்க ஒரு சண்டை கிரியேட் ஆனதுதான் இங்க வந்து பெருசா வெடிச்சுது. அப்ப நம்ம திவாகரும் சொல்லிட்டாரு. திவாகரும் சும்மாலாம் இல்ல, நீங்க வந்து என்ன ஏன் லூசு மென்டல் எல்லாம் சொல்றீங்க, நீங்க யார் என்ன சொல்றதுக்கு, நீ என் காலில் போற செருப்பு கூட சமம் கிடையாது அப்படி இப்படின்னு இவங்க வார்த்தை வர்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. இன்னைக்கு விஜேஎஸ் என்ன பேசுவாருன்றது தான் என்னோட தாட்டாவே இருக்கு. ஏன்னா இந்த 4 நாள் 5 நாள்ல இவங்க கொடுத்த கண்டென்ட் இருக்குல்ல, சண்டை கண்டென்ட் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இவங்க போடுற சண்டைலாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு கண்டென்ட்டுக்கு தான் பண்ற மாதிரியே இருக்கு. வாண்டடா வந்து இவங்களா வந்து ஒரு சண்டையை கிரியேட் பண்ணிக்கிறாங்க. நம்ம கமருதீனும் Sabari-யும் போட்டது கூட எனக்கு கண்டென்ட் மாதிரி தாங்க தெரியுது. ஏன்னா இவங்க வந்து ஒரிஜினலா சண்டை போட்ட மாதிரி அங்க தெரியல. ஏன்னா இவங்க பாட்டுன்னு அடிச்சுக்கிறாங்க. கடைசியில போயிட்டு வா நம்ம ரெண்டு பேரும் 1 to 1 பேசிக்கலாம், நம்மளுக்குள்ள என்னடா இருக்கு, ஈகோலாம் விட்டு பேச வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பேசும்போது அங்க வந்து வினோத் வேற சொல்றாரு ஜெயில இருந்து, மாமனும் மச்சானும் ஒன்னாயிட்டானடா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் இவங்களுக்குள்ள போகுது. இது வந்து கண்டென்ட்டுக்கு பண்றாங்களா, இல்ல கேமரா அட்டென்ஷனுக்கு பண்றாங்களா, இல்ல உண்மையாலே பண்றாங்களா, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுங்க. வந்த 4 நாள்ல இவ்வளவு பிரச்சனை பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கண்டென்ட் ஓடினே இருக்கும்போது தான் உள்ள வந்து நம்ம நந்தினி அவர்கள் வந்து பெரிய சண்டை ஒண்ணு கிரியேட் ஆச்சு. அப்ப வந்து இன்னொரு விஷயம் நடந்தது. விஜே பார்வதி வந்து அவங்க வந்து ஃபுல்லா வந்து எமோஷன் ஆயிட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப கத்திட்டே இருக்காங்க. அந்த டைம்ல வந்து யாரும் அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஃப்ரீயா விட்டுருங்க, அவங்க பேசுறத பேசட்டும்ன்ற மாதிரி எல்லாரும் கம்முன்னு நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. விஜே பார்வதி உடனே போயிட்டு சீன் கிரியேட் பண்றாங்க. நான் போயிட்டு அந்த அதாவது அவங்க என்ன தெரியுமா, இந்த மாதிரி விஷயத்துல கூட ஒரு கண்டென்ட் உங்களுக்கு வேணுமா அப்படின்றத என்னோட தாட்டா இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துல கூட நீங்க ஒரு கேமரா அட்டென்ஷனுக்காக ஒரு சில விஷயம் பண்றீங்க. அதை வந்து நம்ம துஷார் தான் கேப்டன். துஷார் போய் கேக்குறாரு, ஏங்க அவங்களோட ஃப்ரீயா விடுங்க, ஒரு 10 நிமிஷம் விடுங்க, அவங்க வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டோம், அவங்க எல்லாத்தையும் வந்து வெண்ட் அவுட் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் அவங்க நார்மல் ஆயிடுவாங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் கேட்காம நீ என் பக்கத்துல வராத, 10 feet டிஃபரன்ஸ்ல நில்லு இப்படின்னா எதுக்குங்க சொல்றீங்க? அங்க வந்து உங்களோட ஃபெமிலி சைடு எதுக்கு காமிக்கிறீங்க? துஷார் வந்து நவரவே இல்லை. ஏங்க நீங்க போங்க போங்கன்னு தான் சொல்லியிருந்தாரு. அவரு எதுவுமே சொல்ல, அவங்க டச் கூட பண்ணல. ஆனா அவங்க வந்து அந்த இடத்துல என்ன தெரியுமா சொன்னாங்க, என் கிட்டலாம் வராத, என் கிட்டலாம் வராத, 10 ஃபீட் டிஸ்டன்ஸ்லயே நில்லு, என் கிட்டலாம் வந்து பேசுற அளவுக்குலாம் நீ இன்னும் ஆளா இல்ல அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. விஜே பார்வதி என்னங்க நேத்து ஃபுல்லா வந்து அவங்க அவங்களே வந்து எக்ஸ்போஸ் பண்ணினாங்கன்னா நான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்களோட கேரக்டர் வந்து ஒரு ஒரு ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு மாதிரி இருக்கு. இவ்வளவு வன்மத்தை வச்சுட்டு இருப்பாங்க, எனக்கு புரியவே இல்லை. வெளியே இப்படிதான் வந்திருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிட்டு வெளியே வந்து உட்காந்து நம்ம நந்தினியை வந்து மறுபடியும் சமாதானப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நந்தினியை வந்து ஏத்தி விடுறாங்க. எனக்கு அதான் புரியல. நான் அப்பயே சொன்னேன்ல, அவங்க கிட்ட எல்லாம் வந்து வச்சுக்காத, அவங்களாம் வந்து உன்னை இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவங்கள வந்து ஏத்தி விடுறாங்க. ஆல்ரெடி அவங்க வந்து ரொம்ப மென்டலா வந்து ஸ்டேபிளா இல்லாம தான் இருக்காங்க. ரொம்ப நேரம் கத்திட்டு இருந்தாங்க. எனக்கு இவங்களோட கான்செப்டே புரியல. விஜே பார்வதி ஏன் இப்படி பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. இவங்க வந்து திவாகர், அதுக்கப்புறமேட்டு கலையரசன், இவங்கெல்லாம் வந்து ஒரு பப்பட் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு திவாகருக்கெல்லாம் எப்ப புரிய வர போகுதுன்னு தெரியல. இவங்க வந்து எல்லாரையும் முன்னாடி நிக்க வச்சு ஒரு கேம் விளையாடுறாங்க. ஒஸ்ட் கேம். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் விஜே பார்வதி ஒஸ்ட் கேம் விளையாடுறாங்க. காலைல கூட பாத்தீங்கன்னா கெமியை வந்து ஒரு மாதிரி ஹர்ட் பண்ணிருப்பாங்க. நம்ம திவாகர் கிட்ட உட்காந்து சாப்பிடும் போது பேசிட்டு இருக்கும்போது நம்ம கெமி வந்து சாப்பிட்றீங்களான்னு கேட்டிருப்பாங்க போல. நேத்து ஃபுல்லா நான் அடி அடி நஷ்டா, இன்னைக்கு வந்து சாப்பிட்றீங்களான்னு கேக்குறா. எப்படிதான் மனசு வருது? ஐயோ நம்ம பேசுறதுலாம் அவன் காதுல விழும், ஆனா காதுல கேட்காத மாதிரியே சீன் போடுறாங்க பாத்தியா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கலாய்க்கிறேன்ற பேர்ல ஒரு மாதிரி பண்றாங்க. அது ரொம்ப இரிட்டேட் ஆகுது. அவங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா விஜே பார்வதி நாமினேஷன்ல வந்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு 2 வாரம் கூட தாங்க மாட்டாங்கன்றதான் என்னோட கருத்து. அதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.